Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக நம்மளுடைய சேனலில் பதிவிடுற வீடியோக்கள் மாதிரி இந்த வீடியோ இல்லாமல் இது ஒரு அப்ரிசியேஷனுக்கான ஒரு வீடியோவாகவும் நெகிழ வைத்த ஒரு சம்பவத்தை பற்றின ஒரு வீடியோவாகவும் இது இருக்க போகுது. அதாவது வெறும் 700 கிராமே பிறந்த ஒரு குழந்தைய ஒரு வருடத்துல 6 கிலோ 500 கிராமுக்கு அரசு மருத்துவர்கள் ஆக்கியிருக்காங்க. இந்த சாதனையை அரசு மருத்துவர்கள் படைச்சிருக்காங்க. அந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் யாரும் அரசு மருத்துவமனையை நாடி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸை பெருசா நம்புறது கிடையாது. குறிப்பா கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் தான் ப்ரிஃபர் பண்றாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் இன்னொரு பக்கம் நார்மல் டெலிவரியா வரக்கூடிய ஒரு குழந்தைய பணத்துக்காக சிசேரியனா மாத்தி பணம் பிடுங்குறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்ஸும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல, அதாவது 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு பெண் குழந்தை மதுரை மாவட்டத்துல உசிலம்பட்டியில ஒரு தம்பதியருக்கு பிறந்திருக்கு. இந்த பெண் குழந்தை குறை பிரசவத்துல பிறந்திருக்கு. வெறும் 700 கிராமே அந்த குழந்தை இருந்திருக்கு பிறக்கும் பொழுது. பொதுவா இந்த மாதிரி குறை பிரசவத்துல ஒரு குழந்தை பிறக்குது, இவ்வளவு எடை கம்மியா இருக்கு அப்படின்னா அரசு மருத்துவமனைகள்லாம் வந்துட்டு அதுக்கு ரொம்ப தீவிர சிகிச்சை தேவைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் மாத்தணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா மதுரையில உசிலம்பட்டியில இருக்கிற இந்த அரசு மருத்துவமனையில டாக்டர் ராதாமணி மற்றும் செந்தில் நேஷ் இவங்க தலைமையிலான இந்த மருத்துவ குழு அந்த குழந்தைய பாதுகாக்கிற, அந்த குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ணி வளர்க்குற முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த பச்சிளம் குழந்தைக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, மருத்துவமனையில 66 நாட்கள் சிகிச்சை பார்த்திருக்காங்க. 66 நாட்கள் தீவிர சிகிச்சையில அரசு மருத்துவமனையில அந்த குழந்தை இருந்திருக்கு. 66 நாட்களுக்கு பிறகு குழந்தை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்ட பிறகு டாக்டர்ஸ் குழந்தைய வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. வீட்டுக்கு அனுப்பிட்டதோடு அவங்க அதை அப்படியே விட்டுடல. மூளை வளர்ச்சி, அதாவது குறை பிரசவத்துல பிறக்கிற குழந்தைக்கான மற்ற பிரச்சனைகள், மூளை வளர்ச்சி, கை கால் வளர்ச்சி, அதுக்கப்புறமா வந்து உடல் எடை இழப்பு, கண் பார்வைன்னு சொல்லிட்டு இந்த மற்ற பிரச்சனைகளையும் வந்துட்டு ரெகுலரா அவங்க செக்அப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ சமீபத்துல இந்த குழந்தைக்கான ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. குழந்தை இப்போ 6 கிலோ 500 கிராம் இருக்குது. மிக மிக ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்குது. அதனால குழந்தையுடைய பெற்றோர்கள் அந்த அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே வைத்து குழந்தைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே பொறுப்பாக இல்லாம குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இந்த காலகட்டத்துல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற மருத்துவர்கள் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கே சேலஞ்ச் பண்ற மாதிரி செய்த இந்த செயல் நிச்சயமா நம்ம அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு செயல். இவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இவங்களுக்கு நம்மளுடைய ரெஸ்பெக்ட் அண்ட் அப்ரிசியேஷன் கண்டிப்பாக இருக்கணும். இவங்க செய்த இந்த செயல் மற்ற அரசு மருத்துவமனைகளுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.